ஹாய் ஹலோ நண்பர்களே, வணக்கம். நாம இருக்கிற எங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு kovillpatti ல உள்ள பசுவந்தன ரோட்ல உள்ள காமராஜர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தான் இருக்கும். இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது விஜய் டிவில நடிக்கிற சீரியல் நடிகர்கள் எல்லாமே இன்னைக்கு வர போறாங்க. வந்து நட்சத்திர கலை விழா அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு கொண்டாடி செலிப்ரேட் பண்ண போறாங்க. அதுக்காகத்தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். அது இல்லாம நிறைய பேர் வந்து இங்க வந்து கடைகள்லாம் போட்டிருக்காங்க, பாக்கிறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. அது இல்லாம கூட்டங்கள், kovillpatti மக்கள் கூட்டங்கள் அலைமோதிச்சு. நாங்களும் அப்படியே போயிருந்தோம். போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம் தான் உள்ள போயிருக்கோம். உண்மையிலே பார்க்கறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. நிறைய அப்படிங்கிறது போது நிறைய சீரியல் ஆக்டர்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு சீரியல், ஆறு ஏழு சீரியல் உள்ள ஆக்டர்ஸ் மட்டும் வந்திருக்காங்க. வந்து இந்த நட்சத்திர கலா விழாவை வந்து கொண்டாடி என்ஜாய் பண்ண போறாங்க. அதை நம்ம பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். இந்த kovillpatti மக்களோட மக்களோட சேர்ந்து இந்த ஆக்டர்ஸோட என்ஜாய் பண்ணி நம்ம பார்க்கலாம். வாங்க உள்ள போகலாம்.
என்னப்பா ஆரம்பிச்சிடலாமா? போமா? ஏய்!
அங்கிள் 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 வணக்கம் kovillpatti மக்களே.
அங்கிள் மட்டும்தான் கத்துறாரு.
அங்கிள் கத்துங்க.
பிரிச்சுட்டேன் ரெண்டு பேரும். ஆமா, இங்கெல்லாம் ஏன் டார்ச் வச்சிருக்கீங்க? ஏய் லவ் you, ஏய் கைஸ். அப்படியே கீழே இருக்குங்க, அப்படியே மேலே வாங்க, அப்படியே இந்த டார்ச்சுக்கு ஏத்த மாதிரி. ஆ வெரி குட், சூப்பர். இந்த கைக்கு இன்னொரு டார்ச் வந்துரும், அதை சொல்லிடுறேன். இந்த பக்கம் இருக்க டார்ச் ஏறிச்சுன்னா அடடட மணிமணியா பண்றாங்களே. சார் லைட் ஆஃப் பண்ணிட்டீங்களா? Super sir. Sir இது இது எல்லாரும் எல்லாரும் ஒரே மாதிரி பின்னாடி எல்லாம் டேய் தூக்கி பிடிச்சிட்டே இருக்காங்களா? பெரிய டியோடரண்ட் விளம்பரம். கை கீழே போடு. அடடடடடடடட. அண்ணே இன்னொரு போன் மட்டும் கொடுங்கண்ணே. நீங்க இன்னொரு போன் இருக்கா? திருப்பி கொடுத்துறேனே, ஒரு நிமிஷம் கொடுங்க நம்புங்க. ஓகே ரெடியா? ஆ ஐயா வேட்டி கட்ட சொல்லிட்டீங்க, காத்து வேற அதிகமா அடிக்குது. ஓகே போவோம். ஆ மியூசிக் பிளீஸ். கலட்டி போடியா அந்த பக்கமா? ஐயா எனக்கு நீங்க நினைக்கிற மாதிரி பையன் நான் கிடையாது. Hello excuse me. Okay இந்த லைட் செக் பண்ணோம்ல, அதே மாதிரி ஒரு சவுண்ட் செக் பண்ணிடலாம். ஓகே ரெடி தானே? எனக்கு kovillpatti மக்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொன்னு சொல்லிடுறேன், இங்க வீட்டுல பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. இங்க ஏதாவது ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கும் தான் இந்த கெட்டப்பட வந்திருக்கேன். உண்மையை ஒத்துக்கிறதுல என்ன இருக்கு? ஓகே எந்த பக்கம் கை வருதோ அந்த பக்கம் எல்லா இடத்துலயும் காத்தா இருக்குடா. ஏன் பாப்போமா? அங்கே அங்கேயும் பாத்துருவோம்.
சூப்பர்யா, எனக்கு சூப்பர். Welcome to Vijay நட்சத்திர கொண்டாட்டம் kovillpatti. மிகப்பெரிய வைப். ஓகே, சோ இன்னைக்கு ஆங்கரிங் பண்ண போறது நான் தான். வேற வேற ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, வேலைக்காரனை வந்து பார்த்திருப்பீங்க, இதை பார்க்க கூடாது. வேலைக்காரனை பார்த்திருப்பீங்க, அப்புறம் பாரதி கண்ணம்மால பார்த்திருப்பீங்க, இப்ப பொன்னில சக்தியா பார்த்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு ஆங்கரிங் நான் போடுங்க. இவர் யாரு, உங்க ஃப்ரெண்டா? பாடுங்கா.
இன்னொரு மியூசிக்.
இப்ப நான் போட சொன்னா நான் கண்டிப்பா அதை ஃபுல்லா பாடினாதான் விடுவேன், இல்ல விடவே மாட்டேன். கடைசி வரைக்கும் எனக்குள்ள சேர் போட்டு இங்க உட்கார வச்சிருவேன். போடுறான்.
భయకుశల చిరజీవన ప్రసుత భరిత మంజుళతర శృంగారే సంచారే.
ம்
அபய குசல ஜீவன சஞ்சா.
நல்ல டாக்டரா போய் பார்க்க பாரு, ரொம்ப வீக்கா.
உண்மையிலே யாரு எங்க ஸ்டாப்லர் அடிச்சு விட்டுருக்காரு பாருங்கயா. பெண் குயின் இப்ப பறக்காதடா, நடக்க மட்டும் தான் என்னால முடியாது. ஓகே,
பீரோல துணி மாட்டிருக்கு, எடுத்து விடு.
Nice one.
Stapler அடிச்சிருக்காங்கடா. ஓகே, முத்தழகு பூமிநாதன் அவங்கள பத்தி நிறைய பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோமோ பார்த்தோம். அப்படி இல்ல, நல்லா ஐயோ அம்மா
அந்த மாதிரியும் இல்ல
இல்ல இல்ல நல்லா இருந்தது. ஓகே, இப்ப நம்மளோட ஆனழகன் ஆஷிஷ் எத்தனை பேருக்கு பிடிக்கும்?
பார்த்தா ஐயோ ஆமா, அவனுக்கு மட்டும் தீராத விளையாட்டு பிள்ளையா இல்லப்பா?
இப்ப உனக்கு தீராத விளையாட்டு பிள்ளைன்னு போட முடியுமா?
அவனுக்கு வந்து இல்ல, நான் எனக்கு நல்லதா போடுறீங்க, அவனுக்கும் கொஞ்சம் நல்லதா போடலாமே.
இன்னைக்கு லேடி கெட்ட பிள்ளை தானே இருக்க. அம்மா அவனுக்கு ஊர் அறிஞ்ச பிள்ளைமா, ஒரு விளையாட்டு பிள்ளைனா என்ன? கண்ணன் ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை. எங்க வீட்டு கண்ணனா அவனை பாக்குறேன். என்னம்மா? ஆஹ் ஆமா ஆமா, ஓகேவா? ஆஷிஷ், ஒரு சில வார்த்தைகள் மக்களுக்காக. எப்பயும் ஒரு பஞ்ச்லாம் வச்சிருப்பீங்களே, அந்த மாதிரி இருக்கா? ஆஹ் அப்ப நீங்க ஸ்ட்ரைட்டா போயிடலாம்.
எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை விட நீங்க தான் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கீங்க. Thank you so much for this support. இதே மாதிரி எங்களுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நாங்களும் உங்களை எப்பயும் போல என்டர்டைன் பண்ணிட்டே இருப்போம். Thank you so much. Love you all.
புரியல. அதுவா ஐயா, எப்படி ரெண்டு பொண்டாட்டி சமாளிக்கிறீங்கன்னு அவர் கேக்குறாரு. ஆ கேட்டார் அவரு.
யார் யார் கேட்டது?
அம்மா நீங்க பக்கத்துல, அவர் பக்கத்துல போதா அவரு அப்படி சொல்லுவார்.
அது வச்சு வந்த ஒரு சீரியல் தான் முத்தழகு. சோ நீங்க வந்து இவ்ளோ சப்போர்ட் கொடுத்திருக்கீங்க. நான் பிரைம்ல எயிட் ஹண்ட்ரட் எபிசோட்ஸ் தாண்டி விஜய் டெலிவிஷன்ல ஹிஸ்டரி படிச்சிருக்கு. சோ உங்க லவ்னால தான். Thank you, I love you. ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. சத்தம் பத்தல kovillpatti மக்களே. I love you.
நான் நான் வேற எது தெரியாம சொல்லிட்டேன், கை தூக்கணும் அதெல்லாம் அப்படின்னு இருக்கு. ஆக்சுவலி ஒரு உங்க ரெண்டு பேரை வச்சு நாங்க வேற கண்டென்ட்லாம் அப்பெல்லாம் நினைச்சேன்.
சை எனக்கு ஒரே ஒரு சின்ன ஹெல்ப். இங்க வேலை பார்க்க முடியும். அந்த டைரக்டரோட கன்சோல் ப்ளீஸ் ஹெல்பிங். ஆனா கேமரா நீங்க லோ ஆங்கிள் இன்னைக்கு வைக்காதீங்க ப்ளீஸ்.
kovillpatti பின்னாடி கத்தாதுன்னு தானே சொல்லிட்டு இருந்தேன். பின்னாடியும் கண்ணு இருக்கு, நோக்கு வர்மத்துல பாப்போம்.
ஒரு பதறாதீங்க. ஸ்பெஷலா ஜான் வெளியூர்ல இருந்து நமக்காக வந்திருக்காரு. அதாவது கள்ளக்குறிச்சில இருந்து பிளைட் புடிச்சு வந்திருக்காரு உசிலம்பட்டி ஏர்போர்ட் வரைக்கும். சொல்லிட்டேன்டா.
Title winner John.
Hello மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் அது கேட்க கூடாது, நான் இது கேட்கணும். எல்லாரும் நல்லா சார்ஜா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம சபரீனா ஒரு மேஜிக் பண்ணாங்கல்ல லைட்ல, அது சூப்பரா இருந்ததா? சூப்பர்ல? ஓகே, நான் இப்ப பாட போற பாட்டு எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பாட்டு தான். அதுவும் நம்ம super singer ten winner John அண்ணா கூட தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குழந்தை அளவுக்குலாம் நான் பேச மாட்டேன், நல்லா பேசுறாங்க. சோ பாடி முடிச்சுட்டு நம்ம பேசலாம்.
ஏன்டா பாட்டா போன
ஐயோ, எப்படா லைட்டை போட்டீங்க?
முடிஞ்சு ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுதுண்ணே.
சார்? சார் ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க ப்ரோமோ பாத்துக்கோங்க, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
சூப்பர்.
நார்மலாவே கத்துவார் டார்லிங்னா அப்படிங்கிறது. ஆ ஐயா, நான் மக்கள்கிட்ட கவுண்டர் கொடுத்துறேன்.
பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தே.
அங்கிள் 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 வணக்கம் kovillpatti மக்களே.
அங்கிள் மட்டும்தான் கத்துறாரு.
அங்கிள் கத்துங்க.
ஓகே, பக்கத்துல ஆன்ட்டியோட முறைக்கிறாங்களே, அது பாக்கலையா?